அரசு வழிகாட்டி நில மதிப்பீட்டுக்கு பணம் செலுத்தியும் பத்திரப்பதிவு செய்து தராமல் லஞ்சம் கேட்கும் வாலாஜாபாத் பத்திரப்பதிவு அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. வாலாஜாபாத் ஒன்றிய கவுன்சிலர் பிரேமா ரஞ்சித்குமார் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் புகார் மனு வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் முத்தியால்பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் பிரேமா ரஞ்சித்குமார். இவரது கணவர் RV Ranjithkumar முன்னாள் முதலமைச்சர் OPS அணியின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளராகவும் உள்ளார். இந்நிலையில் பிரேமா ரஞ்சித்குமார் மற்றும் அவரது கணவர் RV Ranjithkumar ஆகியோர் இணைந்து முத்தியால்பேட்டை அடுத்த வள்ளுவப்பாக்கம் கிராமத்தில் உள்ள காலி நிலத்தை 6 கோடி ரூபாய்க்கு வாங்கி பத்திரப்பதிவு செய்ய வாலாஜாபாத் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் டோக்கன் பெற்றுள்ளனர். வாலாஜாபாத் பத்திரப்பதிவு சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார் பதிவாளர் இல்லாத நிலையில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர் செல்வம் என்பவர் மாவட்ட பதிவாளர் உத்தரவின் பேரில் பத்திரப்பதிவு பணிகளை கவனித்து வருகிறார். இந்த நிலையில் பிரேமா ரஞ்சித்குமார் கிரயம் பெற்றுள்ள நிலத்திற்கு அரசு வழிகாட்டு மதிப்பு சதுர அடிக்கு 250 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டு அதற்கான பத்திரப்பதிவு கட்டண தொகையை ஆன்லைனில் செலுத்தி பத்திரப்பதிவுக்கான டோக்கன் பெற்றுள்ளார். இந்நிலையில் பிரேமா ரஞ்சித்குமார் கிரயம் பெறும் இடம் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் வருவதாகவும் அதனுடைய மதிப்பு சதுர அடி 800 ரூபாய் என்பதால் 19 கோடி மதிப்பு வருவதால் அதற்கு பணம் கட்டினால் பத்திரப்பதிவு செய்வதாக சார் பதிவாளர் அலுவலக பணியாளர் செல்வம் கூறியுள்ளார். 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கு 19 கோடி என கூறியதால் பிரேமா ரஞ்சித்குமார் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனை அடுத்த பத்திரப்பதிவு செய்ய வழங்கிய ஆவணங்கள் பிரேமா ரஞ்சித்குமார் திருப்பி கேட்ட நிலையில் சார் பதிவாளர் அலுவலகம் ஊழியர் செல்வம் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதனால் பாதிக்கப்பட்ட அரசு வழிகாட்டி நில மதிப்பீட்டு பத்திரப்பதிவு செய்ய முடியாமலும் பத்திரப்பதிவு செய்ய வழங்கிய ஆவணங்களை திருப்பி பெற முடியாமலும் பாதிக்கப்பட்ட ஒன்றிய கவுன்சிலர் பிரேமா ரஞ்சித்குமார் இன்று தனது கணவர் RV Ranjithkumar உடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பத்திரப்பதிவு செய்ய மறுக்கும் சார் பதிவாளர் அலுவலக பணியாளர் செல்வம் மீது மாவட்ட ஆட்சியர் தகுந்த நடவடிக்கை மேற்கொண்டு தங்களது ஆவணத்தை தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் புகார் மனுவினை வழங்கினார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்புக்குரிய ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, தமிழகத்தில் மொத்தம் 568 சப் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகம் உள்ளது. இதில் காஞ்சிபுரத்தில் வந்து ஏ கிரேட் வாலாஜாபாத்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸும் ஜாயிண்ட் 4 தாலுகா ஆஃபீஸில் இருக்கிறது ஏ கிரேடு ஆஃபீஸ், வருமானம் அதிகம் வரக்கூடிய ஆஃபீஸ். அந்த ரெண்டு ஆஃபீஸ்லையுமே வந்து சப்ரிஜிஸ்டார் இல்லாமல் அசிஸ்டண்ட்டு போட்டு நீண்ட காலமாக பயணித்து வராங்க. அவங்களுக்கு வேலையும் தெரியல. உதாரணத்துக்கு நான் ஒரு பத்திரம் வாலாஜாபாத்துக்கு உட்பட்ட எல்லைக்கு உட்பட்ட வள்ளுப்பாக்கம் வில்லேஜில் ஒரு 6 கோடி கொடுத்து 6 கோடி 21 லட்சம் கொடுத்து ஒரு இடம் வாங்குறேன். என் மனைவி பேரில் வாங்குறேன். லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குறேன். என்னை வந்துட்டு பெண்டிங் பத்திரம் தான் போடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணுறார். அவருக்கு வந்து விஜிலன்ஸ் டிஎஸ்பி உட்பட அவங்களுக்கு துணையாக போகிறாங்க. என்னை வந்து ஏ சேகர்னு ஒருத்தரை போய் பாரு அப்படின்றார் சப்ரிஜிஸ்டார். அவர் சப்ரிஜிஸ்டார் கிடையாது, செல்வம். அவர் வந்து அசிஸ்டண்ட், வாலாஜாபாத்தில் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்கிற இன்னும் 15 வருஷம் ஆகுது ஆகணும் அவர் அசிஸ்டண்ட்டாக வந்து சப்ரிஜிஸ்டார் ஆகிறதுக்கு. செல்வன்ற அசிஸ்டண்ட்டை போட்டு ஏ கிரேடில் போடவே கூடாது, சட்டமே கிடையாது. சப்ரிஜிஸ்டார் தான் போடணும். அவர் அசிஸ்டண்ட்டு செல்வன்றவர் ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான கார் பணக்காரங்கெல்லாம் வந்து அந்த ஒரகடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய மதிப்பு உள்ள சொத்துலாம் வாங்கக்கூடியவங்களாம் நிறைய வராங்க. ஸோ நானும் ஒரு இடம் வாங்குறேன். ஆன்லைனில் 250 ரூபா ஒரு சதுரடின்னு இருக்குது. ஒரு சதுரடி 250 ரூபான்னு இருக்குது. டோக்கன் ஆன்லைன் கணினி மூலமாக பிரிண்ட் எடுத்துட்டு அதுக்குண்டான 55,82,000 ரூபாய் வந்து நான் ஆன்லைனில் பணம் கட்டிட்டேன். இதுபடி அவர் என்ன சொல்கிறாரு, பெண்டிங் போடுறேன், எதுக்கு பெண்டிங் போடுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் நீங்கள் ஏ சேகரை போய் பாருன்றார். ஏ சேகர் ஏடிஎம்கேல ஒரு கான்ட்ராக்டுக்கார், அவ்வளோதான். அவரை ஏன் நாம் போய் பார்க்கணும்? அவருக்கும் பத்திரப்பதிவுத்துறைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஏன் இந்த மாதிரி அரசாங்கத்தை கெட்ட கெட்ட பேர் உருவாக்குறாங்க அதிகாரிங்க? இதை கண்டித்து இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறேன். நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறேன். என்னுடைய பத்திரம் திரும்பி வரும்னு எதிர்பார்க்குறேன். வரலன்னா நான் சட்டப்படி என்னவோ நடவடிக்கை எடுப்பேன், தெரிவிச்சுக்கிறேன்.